ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ என்னென்னா, அந்த குருவிக்கு சண்டை சொல்லி போயிட்டிருந்தோம். அந்த பிரச்சனை அதுக்கடுத்து என்னாச்சுன்னு தெரில. நானும் காலைல வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அதான் இன்றைக்கி அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்பர் நேற்று வாங்கி வச்சிட்டேன். அந்த குருவிக்கு என்னாச்சுன்னு தெரில. காலையில் ஒன்றும் பார்க்கல. நான் பார்த்தேன், பார்த்தா கேட்டுருந்துருப்பேன். காலைல பார்க்க முடியல. அதனால கேட்போம், ஃபோன் போடுறேன். ரிங்கு போகுது. ஹலோ. என்ன, எப்படி இருக்கீங்க? நேற்று அந்த பிரச்சனை என்னாச்சு பிறகு? உங்கள் வீட்டுக்காரர் அங்கே இருந்தார், பிறகு பார்த்தீங்களா இல்லையா? என்ன சண்டை முடிஞ்சு சரியாயிடுச்சுல? அதான் நான் காலைல வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அவன் பார்த்தேன், ஒன்றும் பார்க்க முடியல. சரி சாயந்தரம் வந்து கேட்போன்னு பார்த்தேன். சாயந்தரம் நான் இப்போ வர லேட் ஆயிடுச்சு. சரி அதான் இப்போ வந்தேன். வந்து சரி உங்கள்கிட்ட கேட்போன்னு கேட்குறேன். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு உங்கள் வீட்டுக்காரரு? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சரி சரி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கேன். கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டுக்கு இருக்கேன். நீங்கள்? சரி சரி, சண்டை போடாமல் இருக்க, குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்துட்டு போங்க. மனுஷ பையங்க தான் சண்டை போட்டு வாழ்கிறாங்க பார்த்தா, குருவிங்க நீங்களே சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன கதைன்னு எனக்கு தெரியல. சரி, இனிமேல் சண்டை போடாமல் கோச்சிக்காமல் இருங்க. மனுஷ பயலுங்க தான் முட்டா பயலுங்க மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா அலையிறாங்க நாய் மாதிரி. நீங்களாவது இனிமேல் சண்டை போடாமல் ஒழுங்காக வாழுங்க. சரி, சாப்பிடு இப்போ சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சரி ஓகே. சாப்பிட்டீங்கன்னா படுங்க. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் தான் அவ்வளோதான் படுக்க போகிறேன், டயர்டாக இருக்குது. சரி ஓகே, நான் வரேன். காலைல பார்க்க முடிஞ்சால் பார்க்குறேன், இல்லைன்னா நான் சாயந்தரம் வரேன். வச்சுட்டா? சரி ஓகே. சரி சரி. அந்த பிரச்சனை சரியாயிடுச்சான். குருவிங்க ரெண்டும் சந்தோஷமாக இருக்காங்களா? எப்பா இப்போ தான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் என்ன சொல்கிறது, நம்ம மனுஷ பையனுங்க தான் இப்படி சண்டை போட்டு வாழ்கிறாங்க பார்த்தா குருவிகள் வாழ்க்கையே அப்படித்தான் இருக்குது. சரி ஓகே, இனிமேல் நம்மளும் சண்டை போடாமல் நல்லபடியாக இருப்போம். சரி வச்சுட்டா, பாய்.